விளக்க பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று நிறைவாக உரையாற்ற இருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் மாண்புமிகு ஐயா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற சட்டமன்ற மற்றும் அனைத்து கட்சி நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் ஒரு 110க்கு மேல் வரலாறு படைத்த திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றில் நிலைத்த அடையாளமாக இருக்கிற இயக்கம் இன்றைக்கு திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியார் அவர்களை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சியில இருந்து வகுப்பு ஆதிபத்தியத்திற்காக வெளியேறி 25 சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்து நீதி கட்சிக்கு விட்டுக் கொடுத்து அந்த கட்சிக்கே தலைவராக வந்து திராவிடர் கழகத்தை தோற்றுவித்து இந்த பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்காக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கிய பெருமை தந்தை பெரியார் அவர்களை சாரும். இதுல ரெண்டே செய்தி சொல்லின உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். நமக்கெல்லாம் படிப்பு வருமா வராதா என்ற கேள்வி இருந்த நேரத்தில் தோன்றிய இந்த இயக்கம், பல அறிஞர்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்த இயக்கம் திராவிட இயக்க கொள்கை என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அதில் நான் சொன்ன இடஒதுக்கீடு நீதி கட்சி காலத்திலே முத்தையா முதலியார் காலத்தில் உருவான அந்த கருத்துரு தொடர்ந்து இந்த நாட்டிலே நடைபெற்று வந்த நிலையில், நாடு சுதந்திரம் பெற்ற நிலையில் அது செல்லாது என்று நீதிமன்றம் ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் சொன்னதுக்கு பிறகு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழகத்திலே நடத்தி முதல் அரசியல் சட்டத்தை திருத்தத்துக்கு காரணமாக இருந்த போராட்டத்தை நடத்தி வெற்றி பெற்றவர்கள் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதற்கு பிறகு படிப்படியாக இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை பல்வேறு சிக்கல்களை உருவாக்கி கொண்டிருந்த நேரத்தில் நம்முடைய மாணவர்கள் ஐயா அவர்கள் 50% மேல் இடஒதுக்கீடு கொண்டு போக முடியாது என்று அரசியல் சட்டத்தில் இடம்பெறாத ஒரு கருத்தை உச்சநீதிமன்றம் சொன்னபோது தமிழ்நாட்டிலே நிலை வந்து 69%, பிசி எம்பிசி 30 20, SC 18, ST 69. இந்த சீலிங் 50 என்று வருகிற போது 69 அடிபட்டு விடும் என்று எல்லோரும் சொன்ன நேரத்தில் தனக்கே உரிய அந்த சட்ட அறிவை பயன்படுத்தி அரசியல் சட்டத்திலே ஒரு பிரிவை கோடிட்டு காட்டி 31B இந்த பிரிவின் கீழ் சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினால், நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்டால், இது நிச்சயமாக சட்டத்திற்கு 9வது அட்டவணையில் கொண்டு சேர்த்தால் இந்த 69 கை வைக்க முடியாது என்ற யோசனையை சொன்ன மிகப்பெரிய சட்ட நிபுணர் நம்முடைய மாணவர்கள் ஐயா அவர்கள். இன்றைக்கு 69% அந்த 9வது அட்டவணையில இடம் பெற்றிருக்கிறதுக்கு காரணம் ஐயா. இதை கூட தனிப்பட்ட முறையில அப்ப ஜெயலலிதா முதலமைச்சர், பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ், ஜனாதிபதி சங்கர் சர்மா, சங்கர் தயாள் சர்மா, தலைவர்கள் ரொம்ப லாஜிக்கா கொண்டு வர வச்சு சர்வ கட்சி கூட்டத்துல, அனைத்து கட்சி கூட்டத்துல அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அம்மையாருக்கு முன்னாலே பேசி அவங்களும் விளைவிக்க முடியாத அளவுக்கு ஒரு நிலையை உருவாக்கி தந்த பெருமை நம்முடைய மாணவர்கள் ஐயா அவர்களை சார். இதுல 3 பேரும் பிராமி, முதலமைச்சர், பிரதம அமைச்சர், ஜனாதிபதி. அதுல கையெழுத்து போட்டுட்டு சங்கர் தயாள் சர்மா சொன்னாரு, நீங்க பிராமணர்களிடமிருந்து வேலை வாய்ப்புகளை பறிக்கலாமே தவிர பிராமணர்களுடைய மூளையை நீங்கள் பறிக்க முடியாதுன்னு ஆதங்கத்தோடு சொல்ல வச்ச தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அடுத்து மண்டல் கமிஷன், எத்தனையோ போராட்டங்கள், மாநாடு, 78 மொரார்ஜி தேசாயால் அமைக்கப்பட்ட அந்த மண்டல் 80 ரிப்போர்ட்டை கொடுத்து 13 வருஷம் தூங்கிட்டு இருந்துச்சு. அதை நடைமுறைக்கு கொண்டு வந்த பெருமை நம்முடைய ஐயா அவர்களுக்கு தான் சார். நான் ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன், இந்த விளக்கத்தை கேட்க தான் நான் வந்திருக்கேன் ஐயா மூலமா. தலைவர் கலைஞர் இந்த இடஒதுக்கீட்டுல பெரியாரின் அடிச்சுவட்டை பின்பற்றி வந்த தலைவர். அவர் இதுவரைக்கும் வழங்கி இருக்கிற எந்த இடஒதுக்கீடும் உள்ஒதுக்கீடு உட்பட நீதிமன்றத்திலே அடிபட்டதே கிடையாது. அருந்ததிகள் கொடுத்த 3 கூட இன்னைக்கு எஸ்சி ஒதுக்கீடு சொல்லிட்டான். அதே மாதிரி 20% 89 எங்க தலைவர் கொடுத்தார். வன்னியர் சீர் மரபினர் உள்ளிட்ட 106 ஜாதி. அதுல பல விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்துல 10.5 அறிவிச்சு போயிட்டாரு. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா அந்த கட்சி நம்பிட்டு இருக்கு. இல்ல, எங்க தலைவர் கலைஞர் கொடுத்த 20 தான் வன்னியரும் வராங்க, சீர்மரபினரும் வராங்க, எல்லா ஜாதியும் வருது. அத 10.5 கட்டை பண்ணி ஒரு இழப்புக்கு ஆளாக்கி இருக்கிற நிலைமை இபிஎஸ் அறிவித்த அறிவிப்பு இன்னைக்கு இல்ல. நான் சொல்ற கருத்து இல்ல, குத்தாலம் கல்யாணம் சொல்றது இல்ல, என்னோட கட்டுரை இல்ல. இன்னைக்கு ஆட்சியில ஒரு பதில அரசு கொடுத்துருச்சு. இந்த 20% லைன்ஸ் ஷேர் பெரும்பான்மையான பகுதி வன்னியர்களுக்கு தான் போய் சேர்ந்திருக்குன்னு இன்னைக்கு உறுதிப்படுத்திட்டு இருக்க அரசாங்கத்துடைய அறிவிப்பு. நான் இதையெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் என்ன கேட்கணும்னா 10.5 கேட்கக்கூடாது, பிரயோஜனம் இல்லை. சென்சஸ் எடுக்க சொல்றீங்க, உரிய உள்ஒதுக்கீடு கொடுங்க. உரிய ஒதுக்கீடு கொடுங்கன்னு சொன்னாதான் நியாயமான கேள்வி. அதை ஐயா அவர்கள் பெருமையாக விளக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த மக்களை சந்திக்க வந்த ஐயா அவர்களை வரவேற்று நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நான் சொன்னேன்.